லட்சுமி வாழ்த்துங்கள் சுவாமி.
வாழ்வேற்பி எழுந்திரு.
சுவாமி, என்றும் இல்லாம இன்று ஆனந்தமா சந்தோஷமா இருக்கிறையே, என்ன காரணம்?
எதனால் தெரியுமா?
எதனால் சுவாமி?
இத்தனை காலமாக அரக்க கூட்டங்களால் நமக்கு பல தொல்லைகள் நேர்ந்தது.
ஆமா,
அரக்கர்களை அழிக்க வேண்டும் என்று எடுத்தேன் பல அவதாரங்கள். பல அவதாரம் எடுத்து அரக்கர்களை மாய்த்து விட்டேன்.
என்ன சுவாமி உரைக்கிறாய்?
இனிமேல் அவர்களால் நமக்கு எந்த இன்னலுமே நேராது.
அரக்கரால் இனிமே நம்மளுக்கு தொல்லையே இல்லையா?
அரக்கர்களே இல்லை,
இன்பமாயிருக்கிறது நீ சொல்லும் வார்த்தை.
இனிமே தோன்றவும் முடியாது.
அப்படியா?
ஆமா, இதுதான் எனக்கு ஆனந்தம்.
சந்தோஷமா இருக்கு சுவாமி. இவ்வளவுதானே
இந்த செய்தி சொல்லத்தான ஓடோடி வந்தேன்.
காத்து கொண்டிருக்கேன், கேட்டு விட்டேன், மகிழ்ச்சியான செய்தி.
இருந்தாலும் முக்கியமான செய்தி ஒன்று.
என்ன சொல்லுங்கள் சுவாமி.
ஏன் வந்தீர்? எதற்காக வந்தீர்? இத்தனை காலமாக நீ நானும் ஒன்றாக
விளம்புங்கள்.
சேர்ந்தது உண்டா?
சந்தோஷமா இல்லையே. எப்போதும் உன் சேவை, அரக்கரை அழிப்பது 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 சேவை செய்யுங்க.
இன்றுதான் நேரம் கிடைத்திருக்கிறது.
லட்சுமியை மறந்து விட்டீங்க.
அதனால் நாம் இருவரும் கொஞ்ச நேரம் ஆனந்தமாக ஆட வேண்டும், பாட வேண்டும்.
உன் சித்தம் எனது பாக்கியம் சுவாமி.
கண்ணே,
காத்து கொண்டிருக்கிறேன் உனக்காக.
என் கண்மணியே, அசைந்தாடும் நாணலி, வளைந்தாடும் தென்னலி.
சுவாமி, நிச்சயமாவா?
இந்த நேரம் உன்னை பார்த்தால் என் கண்களுக்கு நீ எப்படி காட்சியளிக்க தெரியுமா?
எப்படி சுவாமி?
அன்பு குலத்திலே அளந்து மனப்பரப்பனுடைய பார்வையும் உன் இதயத்தை கவர்ந்து விட்டது.
ஐயோ,
இந்த சாம்ராஜ்யத்தை கட்டியாளும் சக்கரவர்த்தி திருமகன்
நீங்கள் அல்லவா?
உன்னை வந்து தழுவிட நினைந்து
இன்னும் சிறுமலரும் பணியிலே நினைந்து என்னை கொஞ்சம் இங்கு தழுவிட நினைந்து
முல்லை கொடியன மடியில் தவழ்ந்து,
முல்லை கொடியன மடியில் தவழ்ந்து
முல்லை கொடியன மடியில் தவழ்ந்து முத்து சரமன குருநகை புரிந்து, குருநகை புரிந்து நீ என்ன பூந்தேனி கையா, உன் போர்வையில் என்ன வரையா, நீ மண் மீது எனவாடும் நிலவா, உன் மடி மீது விளையாட வரவா வரவா. கண்ணில் அழகிய கருத்தில் கவர்ந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைத்து
கண்ணில் அழகிய கருத்திடை கவர்ந்து என்னை
கொடியன மடியினில் தவழ்ந்து
முல்லை கொடியன மடியினில் தவழ்ந்து
முல்லை கொடியன மடியினில் தவழ்ந்து முத்து சரமென குறுநகை புரிந்து
குறுநகை புரிந்து
வண்ண பூவே இலையா உந்தன் தோற்றம் என்ன வலையா நீ மண் மீது நடமாடும் நிலவா மீது விளையாட வரவா.
வரவா.
கற்பி, நாம் இருவர் வந்தோம், ஆனந்தமாக ஆடிவிட்டோம், பாடிவிட்டோம்.
சுவாமி.
இந்த நேரத்திலே அதோ பார்த்தாயா, ஒரு பெண்ணானவள் என்னுடைய பெயரையே உச்சரித்து வருகிறாள்.
ஐயோ, அப்படியே
பார்க்கலாம், புறப்படு.
தானா
இறைவா, கண்ணன் என்னும் மாயவா கருணை செய்ய ஓடிவா, செய்ய ஓடிவா.
உட்காந்து தூக்கம் வந்துடும். உட்காந்தா பார்க்க முடியாது, வேலை பார்க்க முடியாதுல்ல. உள்ள போய் தூங்கி வச்சு போது தூக்கம் வந்தாங்க.
என்னும் மாயவா கருணை செய்யவோ
ஏங்கடா தாலி புருஷன் தாலி கட்டி போகலாம். புருஷன் தாலி கட்டி போகலாம். பொண்டாட்டி
செய்யவோ.
30 நிமிஷம் கரெக்டாக பேசு. 30 என்னவோ.
தையார தைய தைய தையாம் தையார தைய தைய தையாம் தையார தைய தைய தையார தைய தை தையார தைய தையா.
ஆனந்தாண்டா எங்கடா? ஆனந்தாண்டா வீட்டுக்கா? காரில் போய் படுத்துட்டேன்டா. காருக்கு போயிட்டு இருக்கேன்டா.
இறைவா,
கார்லையா?
ஆண்டவா, துயரா துடிக்கிறேன், துணையே அழைக்கிறேன், துணையே அழைக்கிறேன், துணையே அழைக்கிறேன். கண்ணா, மண்ணை அளந்தவா மாயேன் அல்லவா, மாயேன் அல்லவா, மாயேன் அல்லவா, கோபியர் கூடி ஆடியவன் அந்த கோதையின் பாடலை தேடியவன். கோபியர் கூடி ஆடியவன் அந்த கோதையின் பாடலை தேடி உன்னை நினைத்தேன் இங்கு அழைத்தேன் உன்னை பார்க்க நீயோடி வா, பார்க்க நீயோடி வா.
மாயமா கருணை செய்ய ஓடிவாம், கருணை செய்ய ஓடிவாம்.
கோவிந்தா நாராயணா நாராயணா நாராயணா.
யாரம்மா நீ? தனியாக வந்து கோவிந்தா நாராயணா வைகுந்தவாசன் உச்சரிக்கிறாயே.
மனதார என்னை வாழ்த்துங்கள் சுவாமி.
தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா.
சுமங்கலி பாபா, சுமங்கலி பாபா, தீர்க்க சுமங்கலி பாபா. என்னம்மா
நான் யார் என்று உங்களுக்கு தெரியாதா சுவாமி?
புரியவில்லையே. யாரம்மா நீ?
உங்களுடைய அருளால் பிறந்தவள் சுவாமி, உங்களுடைய அருளால் பிறந்தவள்.
என்னுடைய அருளால் பிறந்தவளா? பெயர் என்ன?
என்னுடைய பேரு சமுத்திரவள்ளி.
சவுந்தரவள்ளி.
ஆமா சுவாமி.
என்ன குறை உனக்கு?
மாளாத குறை நேர்ந்து விட்டது.
மாறா துயரமா?
உயருமா?
துயரம்.
எங்கு சென்றாய்? யார் என்ன குறை நேர்ந்தது? மாலா துயரம். பார்த்தாலே தெரிகிறது. கண்ணீரும் கம்பளமாக ஓடி வந்து கத்துகிறாய், கதறுகிறாய். துயரேனம்மா,
மிருதக்கார காணம்மா.
துயரேனம்மா, அம்மா.
ஏனம்மா சொல்லுவாயம்மா.
துயரேனம்மா சொல்லுவாயம்மா.
துயரேனம்மா சொல்லுவாயம்மா.
துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது?
துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது?
துயரே உனக்கு யாரால் நேர்ந்தது? துயரேனம்மா சொல்லுவாயம்மா.
அம்மா.
சௌந்தரவல்லி, யாரால் என்ன குறை நேர்ந்தது உனக்கு?
சுவாமி, ஒரு பெண்ணாக பிரதனுடைய வாழ்வில் எது எல்லாம் நேரக்கூடாது அது நேர்ந்து விட்டது சுவாமி, நேர்ந்து விட்டது.
நேர்ந்தது விளக்கம்.
ஏன் கணவரை மாண்டு விட்டார் சுவாமி.
உன்னுடைய கணவன் மாண்டு விட்டானா?
என் கணவரை மாண்டு கிடக்கிறார். இந்த நல்லதொரு வேளையில் தீர்க்க சுமங்கலி பவாய் அப்படி கேட்டா எனக்கு மாங்கல்ய பாக்கியத்தை கொடுங்க. என் கணவருக்கு உயிரை கொடுங்க சாமி, உயிரை கொடுங்க.
என்ன இது விளையாட்டு?
சௌந்தரவல்லி, என்னம்மா வார்த்தை இது? என்ன வார்த்தை உரைக்கிறாய்? உன்னுடைய கணவன் மாண்டு விட்டான். மாண்ட கணவனுக்கு உயிரை நான் தருவதா?
நீங்கள் தானே கொடுக்க வேண்டும்.
அது எப்படி அம்மா என்னால் தர முடியும்? படைத்தவன் யார்? உயிரை கொடுத்தது யார்? பிரம்மதேவன் தானே. அங்கு சென்று கேட்க வேண்டும். நான் யார்? வைகுந்தவாசன், அழிக்கும் கடவுள். என்னை பார்த்து இறந்த கணவனுக்கு உயிரை தர வேண்டும் என்றால் அது எப்படி என்னால் தர முடியும்?
அழிக்க கடவுளை என்று உரைக்கின்றாய். என் வாழ்க்கையை அழித்தவர் நீங்கள் தான்.
நானா? என்னம்மா விந்தையில விந்தை.
அம்மா தாயே, அம்மா, செல்வத்திற்கெல்லாம் அதிபதியாக திகழக்கூடியவளே அம்மா மகாலட்சுமி.
அம்மா
எத்தனையோ லட்சுமி அம்மா தாயே, அஷ்டலட்சுமிகள் என்று உரைப்பார்களே அம்மா. உன்னை போல் நானும் ஒரு பெண்ணாலே அம்மா.
அம்மா
பெண் என்றால் மன இரக்கம் என்று உரைப்பார்களே. உங்களுக்கு இரக்கம் என்பது என் மீது இல்லையா? கருணை என்பது இல்லையா தாயே?
சவுந்தரவல்லி, இரக்கம் இருக்கிறது, கருணை இருக்கிறது, இருந்தாலும் நீ உரைக்க வேண்டிய வார்த்தை சரியில்லையே.
ஏன் சுவாமி சரி?
படைத்தவன் பிரம்மதேவன், உயிரை பிடித்தது யமதர்மன். அப்படி இருக்கும் பொழுது என்னிடத்திலே ஓடி வந்து இறந்துவிட்ட கணவனுக்கு உயிரை தர வேண்டும் என்றால் அது எப்படி அம்மா என்னால் தர முடியும்?
பிறந்த நாள் முதலா கண்ணா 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 என்று உன்னையே நினைத்துக் கொண்டிருந்தது.
என் பக்தியிலே சிறந்தவள் நீதான், இல்லை என்று மறுக்கவில்லையே.
திருமணமே வேண்டாம் என்று கண்ணிகா மடத்தில் அமர்ந்து உன்னுடைய நாமதேயத்தை உச்சரித்துக் கொண்டிருந்தது.
உண்மைதான்.
அப்படி இருக்கின்ற பொழுது என்னுடைய குறையை நீ தீர்க்க கூடாதா? என்னுடைய கணவருக்கு உயிரை கொடுக்க கூடாதா சுவாமி?
சமுத்திரவல்லி, ஓடி வந்து என்னை பார்த்து கத்துகிறாய், கதறுகிறாய். சரி, மனமிறங்கி நான் ஒரு வார்த்தை உரைக்கிறேன். உன்னை கணவன் மாண்டு விட்டான், இவ்வளவுதானே. நீ ஆனந்தமா இருக்க வேண்டும் என்றால் கணவன் மனைவியோடு வாழ வேண்டும் என்ற எண்ணம் உனக்கு இருந்தால் வேறொரு திருமணம் செய்து கொண்டு இல்லறத்திலே ஆனந்தமாகிறம்மா.
சுவாமி, என்ன வார்த்தை உரைத்து விட்டீர்கள் சுவாமி? தாலி கட்டிய கணவரை மாண்ட பிறகு நான் வேறு ஒரு ஆடவரை மணக்க வேண்டுமா? வேறு ஒரு ஆடவரை நான் மணக்க வேண்டும் என்று நினைத்திருந்தால் எதற்காக என் கணவருடைய உயிருக்காக போராடுகிறேன் சுவாமி? வேண்டாம் சுவாமி, உங்களுடைய அருளால் பிறந்தவன் நான். நான் தவறான பாதையில் செல்லலாமா? இது முறையா? இது நீதியா? இது சரியா?
சமுத்திரவல்லி, நீ எவ்வளவு நேரம் கத்தி கேட்டாலும் சரி, உன்னுடைய கணவன் மாண்டு விட்டான், உயிரை என்னால் தரவே முடியாதம்மா.
கொடுக்க முடியாது என்றால் இடத்தை விட்டு நகர முடியாது.
முடியாது, முடியாது.
அம்மா வேணாம்மா, வேணாம், முடியாது.
என்னது? முடியாதா? ஏன் முடியாது?
என் கற்பனுடைய கிருபையால் உங்கள் இருவரையும் இதயத்தில் கட்டி
அம்மா வேணாம்மா, அம்மா என்னங்க சுவாமி.
சமுத்திரவல்லி, வேண்டாமா? என்னம்மா?
நான் எப்பொழுது அழைக்கின்றேனோ அப்பொழுதே என் முன்னே நீங்கள் இருவரும் காட்சி கொடுக்க வேண்டும்.
அப்படியா?
ஆமா. அண்ணா சேர கொண்டு. என் கணவருடைய உயிரை கவர்ந்த யமதர்மன் இப்பொழுது என் கண் முன்னே காட்சி கொடுக்க வேண்டும். சத்தியலோகத்தை ஆளக்கூடிய நான்முக தேவன் சரஸ்வதி அம்மையார் என் முன்னே காட்சி கொடுக்க வேண்டும்.
தலை சிறந்தவர், பணியளக்கக்கூடிய தெய்வ பரம்பொருளே, என் முன்னே காட்சி தருங்கள் வேண்டும்.
ஓ சம்போ.
என்னுடைய வாழ்க்கையில் விளையாடியவர் யார்? நாரத மகா முனிவர். சுவாமி வாருங்கள், சுவாமி வாருங்கள்,
நாராயணம் நாராயணம்.
வாருங்கள் சுவாமி. சேரன் சேரன் சுவாமி, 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 என் நிலையை பாருங்கள் சுவாமி. நான் பட துயரத்தையும் துன்பத்தையும் பாருங்கள் சுவாமி, பாருங்கள் சுவாமி. இறைவா, பூமிக்கு பொறுக்கலையோ, பொறுமைக்கு இடமில்லையோ, இந்த சாமிக்கோ கண்ணில்லையோ, பாவிகள் வாழ்க்கை நிலைக்கலையோ.
சுவாமி
என் தெய்வமே சுவாமி, சந்திரபுரத்தை ஆளக்கூடிய சந்திரமதுர மன்னருக்கு மகளாக பிறந்தவள் இந்த சமுத்திரவல்லி. பிறந்த நாள் முதலா கண்ணா, கார்மேக வண்ணா, கமல கண்ணா, கோபாலா, நாராயணா, பாண்டுரங்கா, பரமதயாளா, வைகுந்த வாசா என்று அந்த பகவானை நினைத்துக் கொண்டிருந்தேன். எனக்கு திருமணமே வேண்டாம், நான் காலமெல்லாம் நான் கண்ணியா வாழ வேண்டும் என்று எண்ணியிருந்தேன். எனக்கு திருமணத்தை செய்து வைத்து அழகு பார்த்த தெய்வமே, திருமணம் முடிக்கிறோம், தீர்க்க சுமங்கலி பாபா என்று வாய் நிறைய வாழ்த்தினீர்களே. இந்த பாவினா என் கணவர் மாட்ட பிறகு நான் பூ விழுந்து பொட்டெடுத்து பூச மஞ்சளை எடுத்து நான் வெள்ள சேலை அணிந்து நான் மகளியா வாழ வேண்டுமா? நான் யாருக்கு என்ன பாவத்தை செய்து யார் கூடயே நான் கெடுத்து ஆண்டவா, நல்லோர் மனதை நடுங்க செய்தேனோ, தன் நாட்டில் கை நடுவ விட்டேனோ, வலிய வழக்கிட்டு மானம் கெடுத்தேனோ, வரவு கொடிய வழிமறைத்தேனோ, கலந்த சிநேகிதரை கலகம் செய்தேனோ, களவு செய்பவர்.
நான் உணவு சொன்னேனோ, மனமொத்த நட்புக்கு நான் வஞ்சகம் செய்தேனோ, நான் என்ன பாவத்தை செய்தேன்? ஆண்டவா, என் வாழ்க்கையில் விதி விளையாடுகிறது இறைவா. கட்ட காலிலே பணக்கட்ட கூடிய என்று உரைப்பார்களே, இந்த பாவைக்கு தானா இந்த நிலையை கொடுக்க வேண்டும்? என்ன பாவத்தை செய்து எதற்காக இந்த பாவிக்கு இந்த நிலையை கொடுக்க வேண்டும்? சுவாமி, என் கணவருக்கு உயிரை கொடுங்கள் சுவாமி, உயிரை கொடுங்கள். எனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று உரைத்தவர் நீங்கள், என் வாழ்க்கையில் விளையாடியவர் நீங்கள். நான் கன்னியாக இருந்திருந்தா எதற்காக இங்கு அனைவருமே என்னை அழைக்க போகிறேன்? எனக்கு திருமணம் செய்ய வேண்டும் என்று உரைத்து மணாளனை பார்த்து எனக்கு மனம் முடித்து வைத்த என் தெய்வமே சுவாமி, எனக்கு மாங்கல்ய பாக்கியத்தை கொடு சாமி, எனக்கு தாலி பாக்கியத்தை கொடுங்க சாமி.
சவுந்தரவல்லி, ஒரு நாட்டுக்கு இளவரசியாக பிறந்தாய். ஆனால் காலம் முழுவதும் கன்னியாக வாழ வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாய். இருந்தாலும் நீ கன்னியாக வாழக்கூடாது. ஒரு ஆடவனை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து கொண்டு இல்லற வாழ்க்கையில இன்புற்று வாழ வேண்டும். உங்களுக்கு பிறகு உங்களுக்கு பிறக்கக்கூடிய வாரிசு அந்த நாட்டை ஆள வேண்டும். அப்படின்னு தான் நீ நல்ல முறையோடு இருக்க வேண்டும் என்ற காரணத்துக்காகவே தான் உனக்கு திருமணத்தை செய்து வைத்தேன். தீர்க்க சுமங்கலி பவ அப்படி என்று வாழ்த்தினேன். இருந்தாலும் உன்னுடைய கணவனோ விதிவசத்தால் இறந்து விட்டான். ஆனால் இறந்த உன்னுடைய கணவனுக்கு மீண்டும் உயிர் வேண்டும், உயிர் வேண்டும் என்று கேட்கிறாயே சவுந்தரவல்லி. இந்த உலகத்திலே ஒரு மானிடம் பிறக்கிறான் என்றால் பிறப்பது ஒரு நாள், இறப்பது ஒரு நாள். இறந்தவன் மீண்டும் உயிரோடு வருவது சாத்தியமாகாது. ஆகினால் உன்னுடைய கணவன் இறந்தவன் இறந்தவனே.
சுவாமி, என்ன சுவாமி, இரக்கம் என்பதே இல்லாமல் வார்த்தை ஆடிக்கொண்டு இருக்கின்றீர்கள் சுவாமி.
என்னதான் நீ கத்தினாலும் சரி, கதறினாலும் சரி, கண்ணீர் விட்டு அழுதாலும் சரி, உன்னுடைய கணவனுக்கு உயிரை கொடுக்க முடியாது, முடியாது.
கொடுக்க முடியாதா? என்னுடைய உயிரை எடுத்துக் கொள்ளுங்கள் சுவாமி, எடுத்துக் கொள்ளுங்கள்.
என்ன வார்த்தை உரைக்கிறாய் சவுந்தரவல்லி?
கணவனையே மாண்ட பிறகு நான் ஏன் வாழ வேண்டும்? நான் எதற்காக வாழ வேண்டும்?
சவுந்தரவல்லி, உன்னுடைய கணவன் தான் இறந்து விட்டான். ஆனால் உன்னுடைய உயிரை ஒருபொழுதும் எடுக்கவே முடியாது. இறந்தவன் இறந்தவனே, அவனுக்கு உயிரை கொடுக்க முடியாது.
அப்படி என்றால் தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்தியது பொய்தானா? நீங்கள் தெய்வம் தானே. உங்களால் முடியாதா?
முடியாது.
முடியாது என்றால் என் கணவரை படைத்தவர் யார்? உங்களுடைய தந்தை.
அவரிடத்திலே கேளுங்கள்.
சுவாமி நான்முக தேவா, அம்மா தாயே, சாரதம்மா, சரஸ்வதி, கலைவாணி, கலைமகளே, அம்மா, மும்மூர்த்திகள், மும்மூர்த்திகளுடைய மனைவிகள், அம்மா தாயே, என் தெய்வங்களே, கலைமகள், மலைமகள், அலைமகள், நீங்கள் மூவரும் கணவனோடு சந்தோஷமா இருக்க வேண்டும். ஆனா நான் வாழ வேண்டிய மனதில் வாழ்க்கையில இழந்து என் கணவரை பிரிந்து இந்த பாவி அவர்களையா வாழ வேண்டுமா? தெய்வமே, என் கணவரை படைத்தது நீங்கள் தானே, அவருக்கு விதியை எழுதியவர் நீங்கள் தானே. சுவாமி, என் கணவருக்கு உயிரை கொடுங்க, எனக்கு மாங்கல்ய பாக்கியத்தை கொடுங்க சுவாமி, எனக்கு மாங்கல்ய பாக்கியத்தை கொடுங்க.
மகளே, அப்போது என்ன உரைத்தேனும் இப்போதே அதை தான் உரைக்கின்றேன். இப்போது என்னோட ஒரு உயிர் ஒன்றால் என்னால் கொடுக்க முடியும். இறந்த போன பிணத்திற்கு என்னால் உயிர் கொடுக்க முடியாது.
அப்படி என்றால் அப்பொழுது உரைத்ததுதான் இப்பொழுது உரைப்பீர்கள், இப்பொழுது உரைப்பதுதான் எப்பொழுதும் உரைப்பீர்களா?
நீ எத்தனை கேள்வி கேட்டாலும் என்னிடத்தில் ஒரே பதில் தான், இல்லை.
மாற்றம் இல்லையா? மார்க்கமே இல்லையா?
மகளே, உன்னுடைய கணவருடன் நீ வாழ வேண்டும் என்று நினைக்கின்றாய், வாழ முடியாது. வேண்டுமென்றால் நீ மறுமணம் செய்து கொள். உன்னுடைய கணவர் உன்னுடைய வயிற்றிலே வந்து பிறப்பார் மகளே.
அம்மா, தெய்வங்கள் தானே தாயே, நீங்கள் உரைப்பது முறையா? அம்மா, அம்மா, நான் யாரம்மா? சாதாரண மானிட பெண்ணம்மா. தெய்வமே, மகனே சவுந்தரவல்லி, தாலி கட்டிய கணவனும் மாண்டு விட்டான். மாண்டவனை மறந்து வேறு ஒரு ஆடவரை மணந்து கொண்டு வாழ்க்கையில் சந்தோஷமா வாழ வேண்டும். இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டு பிள்ளையை பெற்றெடுத்துக்கொள். அப்போது உன்னுடைய கணவரே உன்னுடைய வயிற்றில் குழந்தையாக பிறப்பார் என்று உரைக்கின்றாய் தெய்வமே. அம்மா, நீங்கள் உரைப்பது முறையா? இது சரியா? இது நீதியா? அம்மா தாயே, கருணை என்பது இல்லையா கலைமகளே? தாயே, தயாவதி
இதுதான் உங்களுடைய முடிவா?
உன்னுடைய கணவருக்கு என்னால் உயிரை கொடுக்க முடியாது.
என் கணவனுடைய உயிரை பிடித்தவர் யார்? யம தர்ம மகாராஜா, யம தருமரே தருமர் என்ற பதவி பட்டத்தோடு கொடுத்தவர்.